இந்தாம்மா நெட்டவள்ளி, நான் இருக்கிறது என்ன உனக்கு தடையா இருக்கு? இந்தா இந்த மோரில் இதை கலந்து கொடு, நான் குடிச்சிட்டு உங்கள் அம்மா போன இடத்துக்கே நானும் போயிடுறேன், சரியா? நீ அவனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருப்பியோ எப்படி இருப்பியோ நீ வாழ்ந்துக்கோ. இந்தாம்மா.
அப்பா என்னப்பா நீங்க? கடவுளே, என்னப்பா நான் சாதாரணமா பேசுற விஷயத்துக்கு போய் இப்படி விஷத்தை கலந்து குடுன்னு சொல்றீங்க? இதை விட எனக்கு பெரிய பாவம் என்னப்பா இருந்துற போகுது? நான் விஷத்தை கலந்து கொடுத்து அதை நீங்க குடிச்சு சாவறதுக்கு என்ன இப்படி இவ்வளவு தூரம் வளர்த்தீங்க? என்ன போய் இதுக்கு நீங்க அவனை கழுத்தை நீட்டுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்லப்பா. இப்படி போய் விஷத்தை என் கையில கொடுக்குறீங்களே.
அதானம்மா நானும் சொல்கிறேன், அவனை கட்டிக்கன்னு சொல்கிறேன், முடியாதுன்னு சொல்கிற. இதுக்கு மேலே எனக்கு தெம்பு இல்லைம்மா. உன்கிட்ட பேசி கல்யாணம் வரைக்கும் இட்டுன்னு போயிட்டு நீ அங்கே முடியாதுன்னு சொல்லி எனக்கு அந்த அசிங்கம் தாங்க முடியாமல் நான் அங்கே சாவறதுக்கு பதிலாக இப்பயே இறந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரிப்பா சரி, இப்ப சொல்லிட்டீங்களே, நீங்க சாகிற அளவுக்கு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நான் இதுக்கப்புறம் கேட்க போறது இல்லப்பா. எனக்கு முத்து கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உங்க விருப்பத்துக்காக உங்க சந்தோஷத்துக்காக நான் அவனை கட்டிக்கிறேன்ப்பா. இதுக்கப்புறம் நீங்களா இத பத்தி பேசுற வரைக்கும் நான் எதுவுமே பேச போறது இல்லப்பா.
இங்கே பாருமா நெட்டவள்ளி, மறுபடியும் சொல்கிறேன், உனக்கு அவனை கட்டிக்கின்னு விருப்பம் இருந்தா கட்டிக்குமா, என்னை எதிர்பார்க்காத. நீ எங்கேயோ போயிட்டு சந்தோஷமா வாழு. அதுக்கு பதிலாக கல்யாண ஏற்பாடு எல்லாம் பண்ணி கடைசியில் என் மானத்தை வாங்கிடாதம்மா. ஐயோ என்னால் தாங்க முடியாது. இப்பயே எதுவாக இருந்தாலும் சொல்லிடு, இப்பயே நான் தயாராக இருக்கிறேன்.
அப்பா மறுபடியும் மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்லாதீங்கப்பா. நீங்க இல்லாம நான் எப்படிப்பா? இதுக்கப்புறம் நீங்க இது மாதிரி பேசவே கூடாது. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்க சொல்லிட்டேலப்பா. நீங்க சொல்ற வரைக்கும் நான் எதுவுமே இதுக்கப்புறம் பேசவே மாட்டேன்.
சரிம்மா சரி, எனக்கு வாக்கு கொடு. இப்போ நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்க அந்த பையனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடு.
அப்பா சத்தியம்பா, சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க விருப்பத்துக்கு மாறா நான் எதுவுமே செய்ய மாட்டேன்ப்பா. இது சத்தியம்.
ஆத்தா ஆசீர்வாதம் பண்ணாத்தா.
ஆ நல்லா இருப்பா, நல்லா இரு. நல்லபடியா போயிட்டு வேலையை முடிச்சிட்டு வாப்பா. ஏப்பா முத்தையா, அப்பாவை வணங்குனியா?
ஆ வேண்டிக்கிட்டேன் ஆத்தா. நல்லபடியாக போயிட்டு வரேன். இந்த வருஷத்தில் முத தடவை கூத்து காட்ட போகிறோம்.
ஆ ஆமாப்பா, மொத மொத கூத்து கட்டுறீங்க, நல்லா கதையை ஆரம்பிங்க, நல்லபடியா முடிச்சிட்டு வாங்க. எத்தனை நாள் ஆகும்பா?
ஆத்தா ஒரு 4-5 ஊருக்கு போக வேண்டியது இருக்குது. இப்படியே கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
மாமா கொஞ்ச நாள் ஆகுமா? கல்யாண ஏற்பாடு வேற பண்ணியிருக்குமே, அதுக்குள்ள வந்துருவீங்களா மாமா?
தெய்வானே, அப்படி இப்படி கணக்கு பண்ணி வச்சிருக்கிறோம். கல்யாணத்துக்கு முத நாள் தான் இங்கே ஊருக்கு வர முடியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கியாச்சு, எல்லாத்தையும் முடிவு பண்ணியாச்சு, எதுவும் மாற்ற முடியாது. கல்யாணத்துக்கு முத நாள் வந்துடுவேன் நான். அதுக்குள்ளே நீங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் பாருங்க என்ன.
சரிப்பா, சரி சரி, கல்யாணத்துக்கு முத நாள் வந்துருவல, அது போதும். இங்க முத்து வர சொல்லிடுவான் என்ன, அவன் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணட்டும், நீ நல்லபடியா கூத்து கட்டிட்டு வா என்ன.
மாடியே மாடி பூமாரியே கூட இருமா, கூட இருந்து அம்மா அப்பத்தாவே பார்த்துக்கண்ணா. நீ தான் எல்லா வேலையும் செய்யணும் சரியா? இது செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு இருக்காத, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும். நான் வேற இல்லை, நீ பார்த்துக்கோ சரியா?
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன். நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்கப்பா. அப்பப்ப ஃபோன் பண்ணுங்க.
ஆ ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன். நான் காலைல கதையை முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பி போய் சாப்பிட்டு தூங்கிட்டு ஒரு சாயங்காலம் நேரத்தில் ஃபோன் பண்ணுறேன் நான். யாருக்கா இருந்தாலும் ஃபோன் போடுறேன். சாயங்கால நேரத்தில் ஃபோனை பக்கத்தில் வச்சுருங்க சரியா?
சரி மாமா, சாயங்கால நேரத்திலே ஃபோன் பண்ணுங்க, நாங்க எடுக்கிறோம்.
எங்க ஆகாஷ் இல்லை? ஆகாஷ் எங்கே போனா?
ஆவனா இங்கதான் இருந்தா எங்க போனான்னு தெரியலையே. பள்ளிக்கூடம் வர லீவ் விட்டாங்களா, அதான் எங்கேயோ சுத்தி கிடப்பான். நீ அவன் ஃப்ரெண்டு வீடு இருக்குதுல, அங்க இருப்பான், நீ அங்க போய் சொல்லிட்டு போப்பா.
சரி ஆத்தா, சரி தெய்வானே பூமாரி போயிட்டு வரேன். நான் ஆகாஷை பார்த்து பேசிட்டு போகிறேன். காசு ஏதாவது செலவுக்கு வேணுமா தெய்வானே? போதுமா?
மாமா போதும் மாமா, காசு இருக்குது, வேணா முத்துக்கிட்ட நான் வாங்கிக்கிறேன்.
சரி பார்த்து பத்திரமா இருங்க. எதுவாக இருந்தாலும் ஃபோன் அடித்து சொல்லுங்க எனக்கு சரியா? நான் போயிட்டு வரேன். கல்யாண ஏற்பாடெல்லாம் பாருங்க.
சரிப்பா, சரி சரி, நாங்க பாத்துக்கிறோம். நீ உன் உடம்ப பாத்துக்கோ என்ன. நீ மனு கண்ணு முழிச்சிட்டு காலைல தூங்காம இருக்காத, நல்லா தூங்கு, நல்லபடியா கதை எல்லாத்தையும் பண்ணு சரியா? நாங்க இங்க பாத்துக்கிறோம். இங்க இந்த நினைப்பு அங்க இருக்கக்கூடாது, அங்க நல்லபடியா கூத்த நடத்தணும் சரியா? போயிட்டு வாப்பா.
ஆ சரி ஆத்தா. நாடியா ஏன் நிக்கிற ஆத்தா பூமாரியா? போ, இந்த அந்த பையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு வாசல்ல எடுத்துன்னு போய் கொடு.
ம் சரி அப்பத்தா. ஏண்டி அவளுக்கு என்னடி ஆயிருக்கும்? தண்ணி தெளிச்சு கூட எழுந்திருக்கல. அத்தை, தான் உங்க பையன் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போயிருக்கார்ல, வரட்டும் அத்தை, என்னன்னு சொல்லட்டும் வந்து. ஒன்றும் இருக்காது, பயப்படாதீங்க அத்தை. அட நீ வேற காயத்ரி, பாவம் அவ ரொம்ப நேரமா வேலை செஞ்சனால தான் மயக்க போட்டு உண்டான்னு நினைக்கிறேன். அவங்க அப்புறமா வந்து சொன்னானா என் மச்சான் என்னதான் திட்டுவாரு. அத்தை நீங்க நினைக்கிறனால எதுவும் ஆகாத அத்தை, ஏதோ சும்மா ஹாஸ்பிட்டல்ல மயக்க போட்டு வந்திருப்பா, இதுக்கு என்ன உங்களை என்ன சொல்ல போறாங்க? இல்லடி, கடைசியா நான் பேச பேச அவளு மேல கோவமா பேசினே இருந்தா, அப்படியே மயக்க போட்டு உண்டா. கண்ணு முழிச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டா என்னதான் சொல்லுவா. அப்புறம் என்னடி?
ஏய் மங்கம்மா, உன்னால தானா? உன்னால தான் அந்த புள்ள மயக்க போட்டு ஊந்துச்சா?
அப்படியே வந்துருவீங்களே, என்னால தான் மயக்க போட்டு ஊந்தானே. ஏன் நான் என்னத்த பண்ணேன்? அவ தான் கத்திங்க இருந்தா கத்திக்கின்னு கீழே ஊன்ட்டா. நான் என்ன பண்ண முடியும்? நானா பிடிச்சி தள்ளி விட்டேன். எங்க அப்பா அதுக்குள்ள நடிப்பு மாறி போச்சா? இப்பதான் அப்படியே வருத்தப்படுற மாதிரி வருத்தப்பட்டா அதுக்குள்ள ஒன்னே பேச்ச மாத்திட்டாளா?
ஏ மங்கம்மா, எனக்கு தெரியும், நான் வீட்டில் இல்லாதப்பலாம் அந்த புள்ளைய நீ மாதிரி கரிச்சு கொட்டின்னு இருக்கிற, என்கிட்ட அப்பப்ப சொல்லின்னு தான் இருக்கிறா. ஆ, அந்த புள்ளைய நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியே நீ. உனக்கு என்ன வேணும்?
ஆமாங்க, வாங்க என்கிட்ட வந்து நல்லா கேளுங்க. அவகிட்ட என்ன ஏதுன்னு கேக்குறீங்களா? அவ எப்படி நடந்துக்கிறா தெரியுமா? வேலை செய்யாம படுத்து தூங்கி நின்றா, அதான் வேலை செய்யலையான்னு கேட்டேன். அப்புறம் நான் ஏன் செய்யணும், நான் செய்ய முடியாது அப்படியே அவளே தான் கத்திங்கந்தா.
பொய் சொல்லாத மங்கம்மா, அந்த புள்ள ஒன்றும் அந்த மாதிரி சொல்லியிருக்காது. நீ தான் ஏதாவது பேசியிருப்ப, அதுக்கு பதில் தான் அந்த பொண்ணு பேசியிருக்கோம்.
ஓ, இப்பெல்லாம் என்னை விட அவ உங்களுக்கு முக்கியமானவள் ஆயிட்டா? இருக்கட்டும் இருக்கட்டும். நான் இத்தனை வருஷமா உன் கூட இருக்கிற நானு நான் முக்கியம் இல்ல, அவளை நம்புறீங்க, என்ன நம்ப மாட்டீங்க?
ஆமாண்டிய, உன் கூடயே இருக்கிறனால அதனால தான் உன்னை பத்தி நல்லா எனக்கு தெரியுது.
போதும் போதும், எல்லாம் விட்டா பேசிட்டே இருப்பீங்களே நீங்க. அவ ஏதோ சும்மா மயக்க போட்டு வந்திருப்பா, போய் வேலையை பாருங்க போங்க.
இதோ பாரு, அந்த புள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு அவ்வளோதான். நீ அவங்க வீட்டுல இருந்து வந்தாங்கன்னா நீ தான் பதில் சொல்லணும்.
ஆமா ஆமா, பின்ன நீங்களா பதில் சொல்ல போறீங்க? சொல்லுவீங்க, என்னத்தம்மா சொல்லுவீங்க? அவங்க வந்தாங்கன்னா இதோ இவளால தான் உங்க பொண்ணு மயக்க போட்டு உண்டா அப்படின்னு சொல்லுவீங்க. வேற வந்து சொல்லுவீங்க.
ஏய் மங்கம்மா,
அட போங்க, சும்மா வந்துட்டீங்க.
எம்மா அம்மாடே.
மாமா சொல்லுங்க மாமா.
நீ சொல்லுமா, அந்த பொண்ணு எப்படி மயக்க போட்டு ஊந்துச்சு, என்ன ஆச்சு சொல்லு. நீங்க ரெண்டு பேர் தானே இருந்தீங்க வீட்டில், சொல்லுங்க என்ன ஆச்சுன்னு.
மாமா எனக்கு ஒன்றும் தெரியாது மாமா, நான் எதுவும் காரணம் இல்லை.
அப்புறம் நீ காரணம்னா அப்ப யார் காரணம் சொல்லு, உண்மையை சொல்லு. அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னையும் கூட சேர்த்து சொல்லிவிடுவோமா நானு? சொல்லு என்ன நடந்தது?
ஐயோ மாமா, என்ன எதுவும் சொல்லாதீங்க மாமா, நான் காரணம் இல்லை. அந்த கௌசல்யா இங்கே சோபால உட்காந்துருந்தாலா, அத்தை வந்தாங்க, வந்து வேலை போய் செய்ய சொன்னாங்க. அது கௌசல்யா எனக்கு மயக்கமா இருக்குது அத்தை, அப்புறமா செய்யறேன்னு சொன்னா. அப்பயும் அத்தை கேட்காம நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசினாங்களா. கௌசல்யா பேசினா அப்புறம் மயக்க போட்டு உண்டா மாமா. அடே காயத்ரி, என்னடி அங்க சொல்ல இருக்கிற? அத்தை ஒண்ணும் இல்ல அத்தை, அவ தானாதான் மயக்க போட்டு உண்டான்னு சொல்லின்னு இருந்தா அத்தை.
மங்கம்மா, அந்த புள்ள வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ ஏதாவது அவளை இது மாதிரி கோவமா பேசுனியே, அப்புறம் பாத்துக்கிறேன் நான் உன்னை.
ஆமா ஆமா, எனக்கு வேலை இல்லை பாரு, எனக்கு அவகிட்ட கோவமா பேசுறதா திட்டுறதா எனக்கு வேலை.
ஆமா, நீ அந்த புள்ளைய கரிச்சு கொட்டின்னு தான் இருக்கிற நீ. அந்த புள்ள ஊர்ல இருந்து வந்தப்ப கூட 3 பவுன் நகை எங்க, வண்டி எங்க, எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னியாமே. ஆ, இதே நான் உன்கிட்ட கேட்கணும் இருந்தா அதுக்குள்ள பார்த்தா அடுத்த பஞ்சாயத்து வச்சிருக்கிற நீ.
சொல்லிட்டால சொல்லிட்டால அந்த கௌசல்யா உங்ககிட்ட பத்த வச்சுட்டாளா?
நிறுத்து, அந்த புள்ள ஒன்றும் சொல்லல, அந்த புள்ளையோட அப்பத்தா சொன்னாங்க. அப்பா, டேய் டேய் மவனே, என்னடா என்ன சொன்னார் டாக்டர்? அப்பா பயப்படுற மாதிரிலாம் எதுவும் இல்லைப்பா, எல்லாம் நல்ல செய்தி தான். கௌசல்யா, அந்த ஸ்வீட் பாக்ஸை கொடு. பா இந்தாக்கப்பா, ஸ்வீட் எடுத்துக்கோங்க, நீங்கள் தாத்தாவை போகிறீங்க. டேய் அப்பா, நான் கூட என்னமோ எதுன்னு பயந்துன்னு இருந்தேன்டா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்னப்பா அம்மா விஷயத்தை கேட்டவொடனே சந்தோஷப்படுவாங்க பார்த்தா உள்ளே போகிறாங்க. அவளா? அவ ஏதோ போய் ஸ்வீட் செய்ய போவா, நீ கொண்ட லட்டை கூட சாப்பிட்றேன் நான்.
ஏற்கனவே எல்லாரும் இவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, இப்ப கன்சீவ் வேற ஆயிட்டாளா, இன்னும் தாங்குவாங்க. ஏய் அகஸ்டினே வா, ஏன் அங்கே நிக்கிற, வா போடா, போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் பேசு போ. என்னவோ ஏதோ பேச தீருங்க, இப்படி ரெண்டு பேரும் பேசாம இருந்தா அது நல்லதில்ல, போ.
லாவண்யா, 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 லாவண்யா.
அம்மாடி லாவண்யா, அதான் அகஸ்டின் பேசுறான்ல, பேசுமா. இது மாதிரி அமைதியா இருந்தா அதெல்லாம் நல்ல முடிவே இல்லைம்மா, எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்குங்க. ஆமா.
சும்மா சமாதானப்படுத்துறதுக்குலாம் என்கிட்ட பேசுறதுனா பேச வேணாம் அத்தை. உண்மையை சொல்ற மாதிரினா பேச சொல்லுங்க. ஏன்டா அகஸ்டினே, என்னடா என்னதான் பிரச்சனை? உண்மையை தான் சொல்லண்டா. ஏன்டா அப்புறம் மறைக்கிற? ஆ, உன்னை நம்பி வந்த பாபா அவகிட்ட இப்படி நடந்துக்கலாமா? சொல்லு உண்மைய.
அம்மா நான் சொல்லிக்கிறேம்மா, நீ போம்மா, நான் சொல்கிறேன்.
சரி சரி, நான் போறேன். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் வெளியே வரணும், சரியா? படியா பேசுமா. இந்த உண்மையை சொல்றானா நீ பேசு.
லாவண்யா, சரி நான் உண்மையை சொல்கிறேன் லாவண்யா. அந்த கிஃப்ட் ஏது, என்ன நடந்தது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரியா?
உண்மையை மட்டும் சொல்றதுன்னா சொல்லு, இல்லைன்னா சொல்லாத.
உண்மையை தான் லாவண்யா சொல்ல போகிறேன். உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர் வாழ்கிறது தான். உன்கிட்ட மறைச்சு என்ன ஆக போகுது, நான் சொல்கிறேன். லாவண்யா, இந்த பக்கம் திரும்ப. அந்த டீ கப்பை யார் கொடுத்ததுன்றது தானே உனக்கு கேள்வி. அந்த டீ கப்பை வேற யாரும் கொடுக்கல, உன் தங்கச்சி சங்கீதா தான் லவர்ஸ் டே அன்னைக்கு எனக்கு கொடுத்தா.
கிறிஸ்டின், ஏதாவது லாஜிக்கா பேசு. ஆ, பொய் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆ, கண்ட பேனுக்கு சொல்றியே. என் தங்கச்சி ஏன் உனக்கு கொடுக்க போறா? அவ உன்கிட்ட கொடுத்தேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
லாவண்யா, இதுதான் உண்மை. நான் ஆரம்பத்துலேருந்து என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் கேளு. இதான் லாவண்யா, இதான் நடந்தது. போதுமா?
என்ன இதான் நடந்ததுன்னு சாதாரணமா சொல்ற? அப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் விரும்பி இருக்கீங்க. அப்ப நான் தான் சும்மா இடையில உன்னை விரும்பி இருக்கிறேன். வேற வழி இல்லாம தான் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அப்ப கடமைக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணியா நீ? இதை நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா கல்யாணம் வேணாம் நான் சொல்லியிருப்பனே.
பாரு லாவண்யா, சொன்னதுக்கு அப்புறம் எப்படிலாம் பேசுகிற பாரு. நீ கடமைக்கு கல்யாணம் பண்ணியான்னு கேட்குற, அது எப்படி கடமைக்கு கல்யாணம் பண்ணுவாங்க?
பின்ன என்ன அகஸ்டின், நீ சொல்றது அப்படிதான் இருக்குது. ஆ? நானும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மீள முடியலன்ற, அதுக்கப்புறமா தான் உன்கிட்ட நான் பேசி கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற. அப்ப என் தங்கச்சி தான் உனக்கு பிடிச்சிருக்கு.
இங்கே பாரு லாவண்யா, இந்த மாதிரிலாம் நீ பேசுன்னு சொல்லிட்டு தான் நான் உன்கிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சேன். பாரு கடைசியில் இப்படி பேசுகிற. அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசி அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என் பழசை பற்றி பேசுகிற. நீ உண்மையை சொல்லுன்னா நான் சொல்லிட்டேன்.
என் தங்கச்சி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கிறா, நீ என்கிட்ட மறைச்சிருக்கிற. இப்ப சொல்லும் போது கூட நீ எப்படி சொல்ற? சோகமா சொல்ற.
லாவண்யா, சரி, நான் சோகமாக சொல்ல, சந்தோஷமாக சொல்கிறேன், போதுமா? என்ன லாவண்யா நீ மறுபடியும் அது மாதிரி பேசாத, தயவு செஞ்சு. உண்மையை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம ஒன்றா இருக்கலாம், அதெல்லாம் மறந்துடு.
நீ மறந்துற சொல்லிட்ட, இருந்தாலும் என் மனசுக்குள்ள நம்ம ஒரு மாதிரி இருக்கு.
லாவண்யா, ஏதோ ஒன்று எதர்ச்சியாக நடந்த விஷயம், சரியா? அதை அப்படியே மறந்துடுவோம். நான் அப்படி ஒன்று நடந்ததாவே நினைக்காத நீ, சரியா? வேற இன்னும் வேற என்ன நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்? உன்கிட்ட மன்னிப்பு கேட்கவா?
மன்னிப்புலாம் கேட்க வேணாம். சரி, எதுவும் உண்மையை மறைக்காம சொன்னியே, அதுவே போதும். இப்போ நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரேன்.
சாரி லாவண்யா, எதுவும் பெருசாக எடுத்துக்காத, சரியா? நான் போகிறேன், நீ வா.